அந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தூத்துக்குடி நேசரத் திருமண்டலத்தில் ஒரு பெரிய மக்கள் போராட்டம், அதாவது பேட்ரிக் சர்ச்சு, அதுதான் இணை பேராலயம். இந்த வளாகத்தில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாய் பள்ளிக்கூடம் நடந்திருக்கிறது. அந்த பள்ளிக்கூட கட்டடம் பழமையானது, அதை கட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த பிள்ளைகளை ஆலய வளாகத்திற்குள் வைத்து பாடம் நடத்தி இருக்கிறார்கள். காத்திருந்து காத்திருந்து பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்த பெற்றோர்கள் இன்றைக்கு கொந்தளித்து எழும்பி இருக்கிறார்கள். நேற்றைய தினம் அவர்கள் ஒன்னாம் கேட்டுக்கிட்ட சாலை மறியல் வைத்து அங்குள்ள குருவானவரோடு பெரிய தர்க்கம், காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் வந்து அதை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறார்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிறீர்கள். இதுல ஒன்றே ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருச்சபை மக்கள், டிசியா இருக்கிறவங்களா நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது நம்முடைய பள்ளிக்கூடத்தை கஷ்டப்பட்டு நம்ம உருவாக்கி வைத்திருக்கிறோம். இதுல அதை இடித்து விட்டு புதிதாக கட்டடம் கட்ட வேண்டும் என்று சொல்லி இத்தனை ஆண்டுகள் காத்திருந்தார்கள். கடந்த மூன்று ஆண்டுகளாக யார் லே செக்ரட்டரி, யாருடைய கட்டுப்பாட்டில் இந்த திருமண்டலம் இருந்தது? கிப்சன் தான். அப்போ இந்த கிப்சன் இதுல கவனம் செலுத்தாமல் ஊழல் செய்வதில் கவனம் செலுத்தி, பழி வாங்குவதில் கவனம் செலுத்தி, எப்படியாகிலும் ஒருவருக்கொருவர் அடித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்பதில் தான் கவனம் எடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு பொதுமக்கள், அதாவது திருச்சபை மக்கள் தான் ஒருத்தர் ஒருத்தர் இன்னைக்கு மோதிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு பாருங்க, பொதுமக்கள், பெற்றோர்கள் கொந்தளித்து எழும்புகிறார்கள். ஒரு ஆலயத்துக்குள்ள வைத்து எத்தனை நாட்கள் நீங்கள் பாடத்தை நடத்துவீர்கள், எங்களுக்கு ஏன் இந்த பள்ளிக்கூட கட்டடம் கட்டவில்லை என்று சொல்லி பொதுமக்கள் எழும்புகிற அளவிற்கு இந்த டிஎஸ்எஃப் கிப்சன் ஒரு அரசாங்கம், அது கிப்சனுடைய ஆட்சி காலம் மிக கேவலம் என்பதற்கு இது ஒன்று சான்றாகும். ஆகவே இந்த நாற்பது ஆண்டு என்கிற பொழுது இந்த மூன்று ஆண்டு ஆட்சி செய்த இந்த கிப்சன் மாத்திரமல்ல, இந்த சபையை சேர்ந்தவர் தான் யாரு? எஸ்டிகே ராஜன். அவர் தான் இந்த ஆலயத்துக்கு செல்கிறார். அவர் தான் பல ஆண்டுகள் பல முறை லே செக்ரட்டரியாக செயல்பட்டிருக்கிறார். அப்போ அவரும் கவனிக்கவில்லை, செயல்படுத்தவில்லை. ஏற்கனவே இந்த ஆலயம் தெப்பக்குளம் போல இந்த கடந்த ம மழை காலத்தில் தண்ணீர் எல்லாம் ஆலயத்திற்கு வந்ததை நீங்கள் எல்லாரும் பார்த்தீர்கள். அதை கூட சரி பண்ண முடியாத நிர்வாக திறமை இல்லாத இந்த இருவரிடம் மீண்டும்
ஸ்கூல் இங்க தான் நடத்தணும். நீங்க போடுங்க.
மண்டபமே வேண்டாம்.
வேண்டாம்.
மண்டபமே வேண்டாம்.
அது அவங்க பிரச்சனை.
சார் உங்களுக்காக தான் பேசுறேன். சார் உங்களுக்காக தான் உங்களுக்காக உங்களுக்கு நன்மைக்காக சார் வந்திருக்காங்க. சார் அதுக்காக தான் பேசிருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நீ வா.
தெருவுல நிக்கல.
ஏங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பிள்ளைங்க சார் வந்திருக்காங்க.
சபா ஆளுன்னு சொல்றாரு, சபா ஆளு ரூபனை கூப்பிடுங்காரு.
சார் அதுக்காக தான் வந்திருக்காங்க, பேச வந்திருக்காங்க.
சபைக்காரன் தானே, ரூபனை நான் கூப்பிடுறாங்க வேலையா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க,
கேட்கலாம்ல, நீ கேட்கலாம். ஏன் வேலையா ரூபனை கூப்பிடுறதுக்கு?
கேட்க முடியாது, நீ கேட்கலாம்.
ரூபனை கூப்பிடுறதுக்கு ஏன் வேலையா?
கொஞ்சம் வெயிட் பண்ண, ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நிப்பாட்டு. நான் எங்களுக்கு ஆத்திரம்.
எங்களுக்கு ஆத்திரமா ரூபனை கூப்பிட.
பேசுறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. யாரோ ஒருத்தர் பேசுங்க.
சும்மா சும்மா பேசுது.
இவங்க எதுக்கு மாத்த சொல்லணும்? அந்த பிள்ளைங்க இப்ப ஃபுல்லா இந்த சர்ச்சுன்னு சொல்லி ஆசைப்பட்டு தானே உட்காந்துருக்குங்க. ஒரு போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு ரெண்டு நாள் வச்சாங்க, அடுத்த வாரம் ஃபுல்லா லீவு. போன வாரமும் அப்படிதான், அந்த வாரம் ஃபுல்லா லீவு. இன்னும் அடுத்து ஃபிஃப்த் முடிச்சு சிக்ஸ்த் போற பிள்ளைங்களோட படிப்பு என்னத்துக்கு ஆகுறது?
இப்போ டெம்பரவரியா அங்க மாத்த சொல்லுடா.
சார், அது அங்கதான் இருக்கு.
அங்க வேண்டாம், அங்க வேண்டாம்.
அங்க இருந்ததை இங்க மாத்தி
ஸ்டே வாங்கியிருக்காங்கல்ல, கோர்ட்டு மேட்டர் படி.
வரட்டும், ஆர்டர் கொண்டுட்டு வரட்டும் சார்.
சார், அதைத்தான் சொல்றது. நீங்க அவங்க ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு தானே வர சொல்லுங்க சார்.
ஏம்மா, அது முன்னாடி வாங்கினது, இப்போ ப- ஒரு பார்ட்டி போட்டு வாங்கியிருக்காங்க டைஜஷன் மேட்டர்.
சார், எல்லாம் சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க சார்.
அதுக்கு நம்ம கோர்ட்.
அப்புறம் எப்படி சார் அவங்க சார் ஸ்டே ஆர்டர் வாங்க முடியும்? அவங்க ஸ்டே ஆர்டர் வாங்குங்க சார். அதை
ப்ராப்பரா சர்டிபிகேட் வச்சிருக்காங்க, ஸ்டே ஆர்டர் எப்படி வாங்க முடியும்?
எல்லாரும் பார்த்தீர்கள். அதை கூட சரி பண்ண முடியாத நிர்வாக திறமை இல்லாத இந்த இருவரிடம் மீண்டும் நிர்வாகத்தை ஒப்படைப்பது மிக மிக கவலைக்கிடமாயிருக்கும். முழு காரியத்தை நான் உற்று நோக்கும் பொழுது உண்மையாகவே, அதாவது இங்கு காலம் சென்ற கால்டுபல் ஐயாவா இருக்கட்டும், மற்றும் இந்த திருமணத்துக்காக தங்களுடைய ஆஸ்தியெல்லாம் விற்று செலவழித்த வெளிநாட்டில் வந்த வெள்ளையர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் வடிக்கிற அவர்கள் வடித்த கண்ணீர் இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் கூவிக்கொண்டிருக்கிறது. நிச்சயமாகவே எதற்கு என்னை எழுப்பி இருக்கிறார் என்றால் இதெல்லாம் சரி செய்வதற்கு தான் அவர்கள் ஆண்டவரோடு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள், மன்றாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இரத்த பாடுபட்டு சம்பாதித்த மிஷினரிகள் இரத்த பாடுபட்டு சம்பாதித்த சொத்துக்களை அழித்து கொள்ளையடித்து சீட்டு போட்டு பங்கு போட்டு இன்றைக்கு போட்டி போட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யாவரும் ஒன்றுபடுங்க. இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள் நம்முடைய திருமணத்தில் நடக்காதபடி முழு கவனம் பள்ளிக்கூடங்கள், ஆலயங்கள் மீது நம்முடைய கவனம் இருக்க வேண்டும். பள்ளிக்கூடங்கள் தான் ஆத்துமாக்களை அறுவடை செய்கிற இடம், ஆலை. அப்போ இந்த பள்ளிக்கூடங்களுக்கு பிள்ளைகள் வருவதற்கு நாம் தடை செய்யாதபடி பள்ளிக்கூடங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த் வருவதற்கு எல்லாரும் பாடுபட வேண்டும். திருச்சபை மக்கள், டிசி மற்றும் குருவானவர்கள் எல்லாரும் பாடுபட வேண்டும். இந்த பள்ளிக்கூடத்தில் ஸ்ட்ரென்த்தை ஏற்றுவதற்கு நாம் கவனம் செலுத்த வேண்டும். பள்ளிக்கூடத்தில் வர்ற பிள்ளைகளுக்கு டிசிப்ளின் கற்றுக் கொடுப்பதற்கு நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட கயவர்கள் கையிலிருந்து திருமணத்தை மீட்டெடுக்க யாவரும் ஒன்றுபடும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். மீண்டும் மீண்டுமாக சொல்கிறேன், ஒரு நயா பைசா கூட, ஒரு டீ காஃபி கூட, ஒரு வடை கூட இந்த திருமண பண பணத்திலிருந்து சாப்பிட மாட்டேன் என்று மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நான் வாக்கு பண்ணி, இவர் எல்லாரும் ஒவ்வொரு இடமாக சென்று ஒவ்வொரு கடை இடங்களுக்கு சென்று சாப்பிட்டு சாப்பிட்டு தான் பணத்தை எல்லாம் விரயம் செய்து விட்டார்கள். சிக்கனமாக திருமணத்தை நல்வழிப்படுத்துவதற்கு நாம் இறங்கியிருக்கிறோம். இந்த ஆன்மீக அணியோடு நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். மொத்தமாக அத்தனை டிசியும் அத்தனை குருவானவர்களும் ஒன்றுபடுவோம். ஒரு அம்பர்லாக்கில் நீங்க வாங்க, நம்முடைய திருமணத்தை மீட்டெடுப்போம், ஆத்துமாக்களை களஞ்சியத்தில் சேர்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல செய்தி சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.